சீமான ஒரு பெண்ணை கெடுத்து ஏமாத்திட்டான்.
நெக்ஸ்ட்.
இந்த இடும்பாவன கார்த்திக் ஒரு பொண்ணை வந்து கெடுத்து அது ஏமாத்திட்டான்.
நெக்ஸ்ட்.
Sattai Duraimurugan முத்துக்குமாருடைய மனைவி மூணு மாசம் பிரெக்னன்ட். அந்த கருவை கழிச்சிட்டு அந்த பொண்ணை கட்டிட்டு சொத்தை ஆட்ட போட்டுக்கிட்டான்.
அதான் நெக்ஸ்ட்ன்றலப்பா.
நல்ல குடும்பத்தை போனவங்க யாராவது அந்த கட்சி இருக்க முடியுமா? எல்லாம் பொறுக்கி நாதாரி நாய்களா இருக்கிறாங்க. இது கட்சியா? இது விபச்சாரி விடுதியா இருக்குது. இது பக்கா கலீஜ். இது அந்த கட்சி சார்ந்த பொண்ணுங்க எல்லாம் அமைதியா இருக்கிறாங்க.
நாங்கள் எங்களுக்கு பாஜகவும் தான் எதிரி என்பார்கள். ஆனால் பாஜகவுக்காக களமிறங்கி இருப்பவர்கள் அவர்கள். அதை மறந்துவிடக் கூடாது.
பரம்பரை பரம்பரை இதே பொரிய வைக்கிறீங்களே, இன்னுமாடா நம்பு போகாம இருக்குது.
இந்த தேர்தலில் இன்றைக்கு யார் யாரையோ களமிறக்கி விடுகிறது பாஜக அரசு. அவங்களுக்கு இடையில நேருக்கு நேரா உறவு இருக்காது.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க? நீங்க
மக்கள் விரோத சக்திகளை வீழ்த்துவதற்காகத்தான் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலே இன்றைக்கு நாம் கைகோர்த்து நிற்கிறோம். பாஜகவும் தான் எதிரி என்பார்கள். ஆனால் பாஜகவுக்காக களமிறங்கி இருப்பவர்கள் அவர்கள். அதை மறந்துவிடக் கூடாது.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
விசிக தலைவர் திருமாவளவனும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் சந்தித்துக் கொண்டனர். மத்திய இணையமைச்சர் எல் முருகனும் அப்போது உடன் இருந்தார்.
களவாணி பயலுகளா, இந்தா போரே சொசைட்டிக்கு.
ஒரு நடிகன் பின்னால் போக கூடாது, நடிகன் பின்னால் போக கூடாதுன்னு சொன்னா இவரே குரூப் டான்சர் ஆடிட்டு இருந்தாலும் தானே அவரு.
சீமான் எக்கோவைய சீமான், நீ பழைய சாமான்.
இவர் நடிகன் தானே, இவர் நடிக்கல.
இன்பரசன் எங்க தாத்தா ஜமீன்தார் அன்பரசன்.
மெதுவா இங்க பார்த்து சொல்லுங்க.
எங்களுக்கு இதெல்லாம் புதுசு தானே.
ஒரு ஃபுல் பில்டிங் வர்றது மாதிரி அப்படியே ஒரு பிளாக் வச்சுக்கோங்க.
சினிமா புகழ் இல்லைன்னா நீ சீமான் யாரையா சொல்லி நீ?
சார் அந்த ஒரு லூசு சார்.
ஆமா சார்.
இல்ல சார், அவர் கருத்துக்கள் அரசியல் கருத்துக்கள்
கருத்துன்றதெல்லாம் விடுங்கம்மா. சீ சீமானுக்கு இந்த அறிமுகம் எப்படிமா வந்துச்சு? என்ன பிறக்கும் போதே கொள்கைவாதியா பிறந்துட்டாரு அவரு? இல்ல அவர் சொல்ற கதையை நீங்களும் நம்புறீங்களா? ஆயிரம் டன் அரிசி கப்பல் இல்ல சொல்லுங்க.
உங்களுக்கு எல்லாம் வேற வேலையா கிடையாதா? எப்ப பார்த்தாலும் சும்மா என்னையே நோண்டிக்கிட்டு இருக்கீங்க.
சமூகத்துல நடக்கிற பல பிரச்சனைகளை அவர் வந்து அட்ரஸ் பண்றாரு தானே சார். துப்புரவு தொழிலாளர்கள் விவகாரம்
ஏமா அதெல்லாம் அட்ரஸ் பண்றாருமா. இவரோட தொழில் என்னவாமா இருந்துச்சு?
டான்ஸ் ஆடுவேன், பாட்டு பாடுவேன், ஆட்டம் ஆடி கதைகள் சொல்லுவேன்.
ஒரு இயக்குனரா இருந்தார், நடிச்சாரு.
அதுக்கு பிறகுதான் இந்த கொள்கை எல்லாம் பேச ஆரம்பிச்சீங்க. விஜய் நடிகரா இருந்தாரு, இன்னைக்கு ஏதோ கொள்கை பேச ஆரம்பிச்சிருக்காரு.
அவ்வளவுதான், என்னையோட உறவு வந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே மூஞ்சிலையும் முடிக்க மாட்டேன்.
நான் சொல்றேன் கேட்டு போங்கய்யா.
போதும்.
பாம்பு கடிக்கு மருந்து தேவையில்லை என பேசிய நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது தவெக பிரமுகர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
பாம்பு கடித்தால் எந்தவிதமான மருந்தும் தேவையில்லை என சீமான் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது.
எழுந்துட்டு போங்க.
எல்லா பைத்தியத்தையும் வண்டியில ஏத்துங்க.
எது பைத்தியமா?
ஆமா சார், பைத்தியம் ஆயிட்டாங்க சார்.
தேலு பாம்பு கடிச்சிச்சுன்னா அப்படி கத்தக்கூடாது. அத்தாடி பாம்புன்னா சரக்கு.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
ஒரு துண்ண துவாரத்துல பாம்பு இருந்து அவனை கடிச்சிருச்சு. என்னமோ கடிச்சிருச்சு கர்மம்னு விட்டுட்டு மூணு நாளா போய் அவன் பாட்டுக்கு இருந்திருக்கான்.
ஏன் இப்படி மூட்டை மூட்டையா அவுத்து போட்டுற?
அப்ப எல்லாம் பீலாவா?
இவ்வளவு நேரம் ரியாக்ஷனா குடுத்துட்டு வர.
திருப்பி அடுத்து மூணு நாள் கழிச்சு அந்த இடத்துல போகும்போது அந்த பொத்துல பாம்பு அப்படி நின்று இருந்திருக்கு. அத்தாடி அன்னைக்கு நம்மள பாம்பளோடா கடிச்சிருக்கு. நான் பாருங்க சத்து சத்து சரக்கு ஏறி.
நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க எம்புட்டு போய் லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்களே.
இந்த கருத்து அறிவியல் விரோதமும் உயிருக்கு ஆபத்தானதும் என கூறி சென்னை காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார். அவரது மனநிலை பரிசோதிக்கப்பட வேண்டும் என்றும் புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.
என்ன சொல்றீங்க? அப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ராக்கெட் ராஜா ஒரு ஐயோ.
மாநாடு தமிழ்நாட்டுல எப்படி நடத்தணுங்கிறத நாம் தமிழ் கட்சி வருகிற பிப்ரவரி மாதம் திருச்சியில நடத்த போற மாநாடு. அப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்க ஒழுக்கம்னா என்ன.
சரி, இவனுக்கு ஒழுக்கம் என்னன்னு இப்ப பாத்துருவோம்.
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுறதா இருக்கும்.
பிரபாகரன் இருந்த புகைப்படம் வந்து
அது ஒரு அது ஒரு
ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான்.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
டேய், நாங்க எப்பேற்பட்ட ஆளுகளுடைய பிள்ளை இல்ல. இந்த பிச்சைக்கார பிள்ளை இல்ல, அண்ணா துறை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா பார்த்து வந்தவங்க.
உழுது விளைப்பேன், அதுவும் சரிப்பட்டு வரலையா கரிமூட்டம் போடுவேன், வெட்டி கரிமூட்டம் போட்டு பார்ப்பேன், சரியா வரலையா சாராயங்காட்சி பிழைப்பேன்.
சார், இவன் கனெக்ஷன் கங்கா இல்ல, கள்ளச்சாராய ரங்கா.
கள்ளச்சாராய ரங்காவா? அட கொங்கா.
பிறந்தவொடனே எல்லாம் சீனி தண்ணி சக்கரை தண்ணி எல்லாம் சேர்ந்து தொட்டு வைப்பாங்க. எனக்கு சாராயம் தான் இருந்து தொட்டு வச்சுட்டாங்க.
இந்த முண்ட வெண்ட கலப்ப ரஜினிகாந்த் தெரியுமா சொல்லு? ஏதாவது தெரியுமா சொல்லு? ஏதாவது எழுதணும். உன்னையெல்லாம் உங்க ஆத்தா கன்னிப்பால் ஊத்தி கொண்டிருந்தா இந்த நிலைமை இருக்காதா உங்க ஆத்தா? உம்மா உம்மா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பழு.
ஜெயிக்கிற பக்கம் நிக்கிறவன் ஜெயிக்கிற பக்கம் ஜெயிக்கிற பக்கம் நிற்பவன் அல்ல வீரன். தான் நிக்கிற பக்கத்தை ஜெயிக்கிற பக்கம் தான்.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
சரிங்க. ஏய், எத்தனை விதமான சிலம்பு இருக்கோ அத்தனை விதமான சிலம்பையும் கத்த வேணாம்.
நான் நம்ப மாட்டேன். இங்க பாரு, நான் சுத்த ஆரம்பிச்சோம்னா காத்து உள்ள வராது, மழை தண்ணி மேல விழுகாதா.
குறுக்க வேணா வந்தா குறுக்கு ஒடிஞ்சு போயிரும், பார்த்து பண்ணிக்கணும்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
இங்க ஆடு மாடுகளை மேய்க்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்றேன், ஒவ்வொன்னா செய்யறேன், ஒவ்வொன்னா செய்யறேன்.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
எனக்கு தேர்தல்லாம் ஆறாவது ஏழாவது கடமை தான். முதல்ல இதுதான்.
எங்க சொந்த பேரை
வந்துட்டானுங்கடா ஜோக்கர்ஸ்.
மதுரை கிழக்கு தொகுதி வேட்பாளர் விஜய், மதுரை தெற்கு தொகுதி வேட்பாளர் விஜய், மதுரை மேற்கு தொகுதி வேட்பாளர் விஜய்.
நாயே நாயே நாதேரி நாயே, நீ எல்லாம் எதுக்குடா ஒரு மனுஷ பிறவியா அலையற?
அதை கூட சொந்த பெயரை கூட எழுதி வைத்து ஸ்கிரிப்டாக படிக்கிற நீங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக ஆசைப்படலாமா?
இது என் காடு அல்ல, உன் தம்பியின் காடு, உன் காடு. இந்த காடை பார்க்கிற போது மனிதநேய அறக்கட்டளை வைத்து
பாட்டு போட்டு அவர் என்ட்ரு ஆகிட்டு இருக்காரு. பணமரத்துல இருந்து ஒருத்தன் என்ட்ரு ஆகிட்டு இருக்கான். தவால்னு தலையில எட்டி பாக்குறான். ஏய் நீ எங்க இருந்தா அனில் குஞ்சி அப்படின்னா நான் ஏறிட்டேன். எப்படா ஏறினேன்? எப்படியோ ஏறிட்டேன்டா, அனில் பரம்பரை அப்படின்னு சொல்லி அவன் ஏறி அங்கிருந்து அவன் கொடியை காட்டுறான்.
ஆலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
ஏ வாயோ வாயோ வாயோ, ஏ பயங்கரமா இருக்குடா. ஏ எப்பறம் அந்த மாதிரிலாம் ஸ்டில்லு கொடுக்குற நீங்க? வாயோ, ஒக்க மக்க சேத்தருதே.
தம்பி, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில பாத்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல.
Loosa Pa Nee.